சூரியன் மறையும் நேரத்தில் சில காரியங்களை செய்வதை தவிர்ப்பது ஜோதிட ரீதியாக மிகவும் முக்கியமானதாக கருதப்படுகிறது. அச்செயல்கள் உங்களின் வீட்டிற்கு நிதி தட்டுப்பாட்டினை கொண்டு வருகின்றது. அது மட்டுமல்ல, வீட்டில் சண்டை சச்சரவுகள், அகால மரணங்கள், வீட்டில் பேய் இருப்பது போல் உணர்வுகள் ஏற்படல் போன்ற விளைவுகளையும் ஏற்படுத்துகின்றது. சூரியன் மறையும் நேரத்தில் செய்யக்கூடாத விடயங்களை பார்க்கலாம். சூரியன் மறையும் நேரத்தில் படுக்கையை பிடித்தவாறு உட்கார்ந்து தலைவிரி கோலமாக பெண்கள் அழக்கூடாது. இவ்வாறு இல்லங்களில் செய்து வந்தால் துக்ககரமான செய்திகளை வரவழைக்கும். அடுத்து சூரியன் மறையும் தருணத்தில் வீட்டில் இருக்கும் பாலை அயலவருக்கோ உறவினருக்கோ கொடுக்கக்கூடாது. இவ்வாறான செயல்கள் லட்சுமி தேவியையும் விஷ்ணு பகவானையும் கோபப்படுத்துவதால் பொருளாதார நெருக்கடி ஏற்பட வாய்ப்பிருக்கிறது. அடுத்து சூரியன் மறையும் நேரத்தில் தயிரினை எவருக்கும் கொடுக்கக்கூடாது. இவ்வாறு செய்து வந்தால் குடும்பத்தில் மகிழ்ச்சி செழிப்பு குறைவடையும். சூரியன் மறையும் நேரத்தில் வீட்டிலிருக்கும் மஞ்சளினை எவருக்கும் கொடுக்கக்கூடாது. அவ்வாறு கொடுப்பீர்களானால் உங்கள் வாழ்க்கையில் பிரச்சினைகள் அதிகரிக்கும் மற்றும் சண்டை சச்சரவுகளையும் கொண்டு வரும். அடுத்து சூரியன் மறையும் நேரத்தில் பணத்தினை யாருக்கும் வழங்கக்கூடாது. இவ்வாறு செய்து வந்தால் வீட்டில் வறுமை நிலை ஏற்படும். வீட்டிலுள்ள பூண்டு வெங்காயத்தை சூரியன் மறையும் நேரத்தில் தானம் செய்யக்கூடாது. இவ்வாறு செய்தால் தீய சக்திகளின் தாக்கத்திற்கு உட்படுவீர்கள். மாலை நேரத்தில் வீட்டில் பிரதான கதவு மூடியிருக்க கூடாது. அவ்வாறு மூடியிருப்பின் லட்சுமி தேவியின் வரவு இல்லாமல் போய் வறுமை நிலை ஏற்படும். மாலை நேரங்களில் வீட்டில் தூங்கவோ அல்லது சண்டையிடவோ கூடாது. அவ்வாறான செயல்கள் நிதி இழப்பை ஏற்படுத்தும். சூரியன் மறையும் நேரத்தில் வீட்டை துடைக்கவோ அல்லது கூட்டவோ பெருக்கவோ கூடாது. இப்படி செய்து வந்தால் செல்வம் மற்றும் செழிப்பை இழக்கச் செய்யும். சூரியன் மறைந்ததன் பிறகு நகங்களையோ முடிகளையோ வெட்டக்கூடாது. ஏனெனில் வீட்டில் எதிர்மறை ஆற்றல் அதிகரித்து வீட்டின் அமைதியை கெடுக்க வல்லது. மாலை நேரத்தில் வரும் பிச்சைக்காரனை ஒருபோதும் வெறுங்கையுடன் திருப்பி அனுப்பாதீர்கள். இச்செயலால் பாவம் வந்து சேரும். சூரியனின் மறைவிற்கு பிறகு துளசி செடியை தொடாதீர்கள். ஏனெனில் வீட்டில் வறுமை ஏற்படும். சூரியன் மறையும் நேரத்தில் உடல் உறவில் ஈடுபடக்கூடாது. இவ்வாறான செயலால் அடுத்த ஜென்மத்தில் நாயாக பிறக்க வேண்டியிருக்கும். சூரியனின் மறைவிற்கு பிறகு கடன் வேண்டுதலை தவிர்த்துக் கொள்ளுங்கள். ஏனெனில் மீண்டும் மீண்டும் கடன் வேண்டுதல் அதிகரித்து கொண்டே செல்லும். எனவே சூரியன் மறையும் நேரத்திலோ அல்லது சூரியன் மறைந்ததற்கு பிறகோ இவ்வாறான செயல்களை தவறுதலாக கூட செய்யாதீர்கள்.